ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் பவானி. Welcome to SamiPonnu's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, sennakunni இறால் பொடி தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஈஸியான ரெசிபியும் கூட. இது கூட பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சுடு சுடு சாதம், அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கப் sennakunni எடுத்துக்கோங்க. இதுதான் sennakunni. கண்டிப்பாக இது கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னாக்குன்னின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன இறால் பிடிச்சு காய வச்சு நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க சென்னாக்குன்னின்ட்டு. இது ஒரு கப் எடுத்துக்கோங்க. கிராமில் பார்த்தீங்கன்னா 150 கிராம் எடுத்துக்கோங்க. இதில் டஸ்ட் இருக்கும், நம்ம வறுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் இது இறால சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இது மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது அதை பச்சை வாசனை உங்களுக்கு இருக்காது. அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. sennakunni இறாலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கலந்துருக்கு. இது குட் ஃபேட் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மார்க்கெட்டில் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டத்தை சீராக்குதுங்க இந்த இறால். இப்போ இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முறத்தில் இது மாதிரி கொட்டிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ணுறது ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சமாக எடுத்து இந்த ரெண்டு கையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்தால் இது மாதிரி கையை வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணாதீங்க, பொடி ரொம்ப பொடியாக ஆகிடும். இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மேலே இருக்க உமிழெலாம் கொட்டிடும். அதை எடுத்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நிமிஷம் இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா உமிழெலாம் உங்களுக்கு கொட்டிடும். இப்போ நம்ம இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி முறை இருந்தால் நீங்கள் இது மாதிரி கொட்டி பொடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தட்டில் கொட்டி லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா அது எல்லாமே கீழே உமிழெலாம் கீழே கொட்டிடும். நீங்கள் அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த sennakunni இறாலில் கல், சின்ன சின்ன கருவாடுலாம் இருக்கும், பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் பொடிச்சிட்டேன். இவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் உளுந்து, இதோட வெயிட்டு 15 கிராம், 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம். இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா 5-5 கிராம். ஓகேங்களா? இது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு இது வறுத்தெடுத்துக்கோங்க.
இதில் ஒரு நல்ல வாசம் வருங்க. இந்த மாதிரி கலர் மாறணும், அந்த அளவுக்கு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அதே கடாயில் ஒரு 6 காஷ்மீர் மிளகாய், 3 நீட்டு மிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூட 3 கொத்து கருவேப்பிலை. காஷ்மீர் மிளகாய் பார்த்தீங்கன்னா கலருக்காக தான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் நீட்டு மிளகாயை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது கூட சேர்த்துக்கலாம். அதே கடாயில் 3/4 கப்பு வந்து உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 100 கிராம். உடச்சக்கடலை சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பொடியும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஒரு 3 நிமிஷம் வறுத்தெடுத்துக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த இறால் பொடிக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பும் பெருங்காயம் சேர்க்காதீங்க. அது சேர்த்திங்கன்னா இறாலோட டேஸ்ட்டே வந்து போயிடும். அதனால் அதை சேர்க்காதீங்க, இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டுடுச்சு, இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாம் நல்லா ஆறட்டும். இது கூடவே 1/2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பொடி பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இறால் பொடிக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். ஓகேங்க, எளிமையான முறையில் sennakunni இறால் பொடி ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.